அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான வடிவத்திலே நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். இந்த மார்க்கத்தை திருக்குரானுடைய போதனைகளின் அடிப்படையிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலையும் இந்த மார்க்கத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம் கொள்கைகளிலும் வணக்க வழிபாடுகளிலும் மாத்திரம்தான் இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோமே தவிர, இதற்கு வெளியே உள்ள பல காரியங்களிலே திருக்குரானில் இருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளில் இருந்தும் நம்ம வெகு தொலைவுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். மனிதர்களுடைய நடவடிக்கைகளை பொறுத்தவரை, முஸ்லீம் என்ற முறையிலே அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை பொறுத்தவரை அது இரு வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, இறைவனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய காரியங்கள், இறைவனுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய காரியங்கள். இந்த காரியங்களை எந்த ஒரு மனிதனுடைய தயவு இல்லாமல் ஒரு மனிதனால் செய்துவிட முடியும். நாம் தொழுகிறோம் என்றால் நாம தொழுதுவிட முடியும். நோன்பு வைக்கிறோம் என்றால் நாமவே நோன்பு வைத்துவிட முடியும். ஜக்காத்து கொடுக்கிறோம் என்றால் அதுக்கு மட்டும் ஒரு ஆள் வேணும், வாங்குறதுக்காக ஒரு ஆள் வேணும். ஹஜ்ஜி செய்வதாக இருந்தால் அதை நாம செய்துவிட முடியும். திக்ர்கள் தஸ்பீகளை நம்மளா செஞ்சிட முடியும். இது மாதிரி சில காரியங்கள் தான் அல்லாஹ்வுக்காக மனிதன் அவனா செய்து கொள்ளக்கூடிய நிலையிலே படைக்கப்பட்டிருக்கிறான். இதை தவிர திருக்குரானிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளையும் சொல்லப்பட்டிருக்கிற பல விஷயங்கள் மனிதர்களோடு சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கிறது. நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற எந்த ஒரு கட்டளை எடுத்துக்கொண்டாலும் ஒரு மனுஷனால் மாத்திரம் அதை செய்யவே இயலாது. அந்த மாதிரிதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற எல்லா அறிவுரைகளும் அடங்கி இருக்கிறது. திருமறை Quran ஐ எடுத்துக்கொண்டோமேயானால் ஏராளமான நற்பண்புகளை, நற்குணங்களை பற்றி Islam நமக்கு சொல்கிறது. கெட்ட குணங்களை பற்றி, கெட்ட பண்புகளை பற்றி கண்டித்து சொல்கிறது. இதெல்லாம் எப்ப சாத்தியமாகும் என்று கேட்டா மனிதர்களோடு இருந்தா தான் சாத்தியமாகும். ஒரு மனிதன் திருடக்கூடாது என்றால் அவன் மாத்திரம் ஒரே ஒருத்தன் உலகத்தில் இருந்தா திருடுவானா?
டாபிக்கே வராது. மோசடி செய்யக்கூடாதுன்னு ஒரு அறிவுரை இருக்கிறது. ஒரே ஒருத்தன் தான் உலகத்தில் இருந்தா மோசடி செய்வானா? பொய் சொல்லக்கூடாதுன்னு ஒரு அறிவுரை இருக்கிறது. உலகத்துல ஒருத்தன் தான் இருக்கிறானா, யார்கிட்ட போய் பொய் சொல்லுவான்? பொய் சொல்லக்கூடாதுன்னா அது ஒருத்தனால சொல்ல முடியுமா? இப்போ எந்த ஒரு கெட்ட பண்புகளை விட்டு தவிர்த்து கொள்வதாக இருந்தாலும் அது மனித சமுதாயத்தோட கலந்துதான் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அது மாதிரி பல நல்ல விஷயங்களை வந்து தர்மம் செய்யுங்கிறோம், அவனை ஒரு ஆள் மட்டும்தான் செய்ய முடியுமா? உண்மை பேசுகிறோம், அவன் யார்கிட்ட போய் பேசுவான்? மனிதர்கள்ட்ட தான் பேச முடியும். அப்ப நற்பண்புகளை எடுத்துக்கொள்வதாக இருந்தாலும் அது மனிதர்களோட தொடர்பு உள்ளதாக இருக்கிறது. கெட்ட பண்புகளை விட்டு தவிர்த்து கொள்வதாக இருந்தாலும் மனிதர்களோட தொடர்புடையதாகத்தான் இருக்கிறது. இப்படிதான் சட்டங்கள் அதிகமா இருக்கிறது. எல்லா சட்டங்களும் எடுத்து பார்த்தீங்கன்னா மனுஷனோட நீங்க எப்படி வாழணுங்கிறதா இருக்கிறது. அல்லாஹ்வோட நீங்க எப்படி நடக்கணுங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கிறது. இறைவனுக்காக நம்ம ஒதுக்கக்கூடிய நேரங்கள் ரொம்ப குறைவுதான். இறைவனுக்காக நம்ம செய்யக்கூடிய வணக்கங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாகத்தான் இந்த மார்க்கத்தில் தரப்பட்டிருக்கிறது. மீதி உள்ள எல்லா கட்டளைகளுமே நீங்கள் வாழுகிற உலகத்திலே பலரோடு நீங்கள் வாழ்கிறீர்கள். உங்க குடும்பத்தோட எப்படி வாழ்வது, உங்க ஊர்ல எப்படி வாழ்வது, உங்க சமுதாயத்தோட எப்படி வாழ்வது, பிற சமுதாய மக்களோட எப்படி நீங்கள் வாழ்வது, உங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களை எப்படி நீங்கள் அமைத்துக் கொள்வது, உங்க கல்யாண காட்சிகளை நீங்கள் எப்படி செய்து கொள்வது என்று மனிதர்கள் எப்படி தங்கள் வாழ்க்கை இந்த உலகத்தில் அமைத்துக் கொள்ள வேண்டுமோ, எப்படி அமைத்துக் கொண்டால் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை தருமோ அதுதான் அதிகமாக இருக்கிறது. Quran லயும் Hadhees லையும் அதிகமாக உள்ள விஷயத்தை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் எல்லாம் மனுஷ சம்பந்தப்பட்டதாக தான் இருக்கும். அந்த விஷயங்கள்ல மனிதர்களோடு எப்படி நடக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறதோ, Quran எப்படி சொல்கிறதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்கிறார்களோ அதில் நாம் எப்படி நடக்கிறோம்? 100% அதை பேணுகிறோமா? 100 தொழுகை என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்களோ அப்படித்தான் தொழுவோம் என்று உறுதியாக நிற்கிறோம். விரல் அசைக்கிறோம், ஊரை எதிர்த்தாலும் விட மாட்டேங்கிறோம், நெஞ்சில கை கட்டுகிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடிதான் என்னுடைய வணக்கத்தை நான் அமைத்துக் கொள்வேன், என்னுடைய நோன்பை அமைத்துக் கொள்வேன். ஒரு 5 நிமிடம் தாமதமாக நோன்பு திறக்கிறார்கள், நாங்க முன்னாடியே நோன்பு திறப்போம், எங்களுக்கு என்ன பேர் சூட்டினாலும் பரவாயில்லை என்று அதில் நாம உறுதியை காட்டுறோம். தேவை அது பாராட்டத்தக்க உறுதி, கண்டிப்பாக அது கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுல காட்டுகிற அதே உறுதியை அதே அல்லாஹ் கட்டளையிடுகிற மற்ற விஷயங்களையும் காட்டணுமா இல்லையா? அதே அல்லாஹ்வுடைய ரசூல் வழிகாட்டுகிற மற்ற விஷயத்திலையும் காட்டணுமா இல்லையா? மற்ற விஷயங்கள்ல எப்படி வந்து வருகிறது என்று சொன்னால் நம்முடைய சுயநலம் மேலோங்குகிறது. ஒரு மனிதனோடு உள்ள உறவுல ஒரு முடிவெடுப்பதாக இருந்தால் எனக்கு எது லாபம், அதுல மட்டும்தான் நம்முடைய கவனம் செல்கிறதே தவிர என் இறைவன் இதை எப்படி விரும்புகிறான் கவனம் போக மாட்டேங்குது. என்னுடைய தூதர், என்னுடைய தலைவர் எப்படி இதுக்கு வழிகாட்டி இருக்கிறார், இதுல நம்ம கவனம் செல்ல மாட்டேங்கிறது. இதுல என்ன மாதிரி நடந்து கொண்டால் எனக்கு லாபம், எனக்கு ஆதாயம், எனக்கு சிரமம் இல்லாத வழி எது என்கிறதுல மாத்திரம் நம்ம கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். அதனால நம்ம இனிமேல் இந்த தொடர்கள்ல இந்த ஜும்மாவுடைய தொடர்கள்ல நீங்கள் வாழக்கூடிய மனித குலத்தோடு உங்களுடைய உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து அல்லாஹ்வும் அவருடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லித் தந்த செய்திகளை நாம் ஒவ்வொன்றாக அறிந்து அதிலையும் நம்ம தேற வேண்டும், அதிலையும் நம்ம பாஸ் மார்க் எடுக்க வேண்டும், அதுலையும் நம்ம வெற்றி பெற்றால் தான் மறுமையில முழுமையான வெற்றியை அடைந்து கொள்ள முடியும் என்கிற வகையில் மனித குலத்தோடு உள்ள நம்முடைய உறவுகள் என்பதை பற்றி மார்க்கம் என்ன சொல்கிறது, ஒவ்வொரு விஷயமாக நாம் எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்யலாம். ஒரு அடிப்படையை இந்த வாரம் நம்ம எடுத்துக்கொள்வோம். மனிதர்களோடு நம்ம வாழக்கூடிய நேரத்தில் சில நேரங்களில் நம்ம ஒரு ஒப்பந்தம் செய்கிறோம், சில நேரங்களில் வாக்குறுதி கொடுத்து விடுகிறோம். இந்த ஒப்பந்தங்களுக்கும் வாக்குறுதிகளுக்கும் நம்மிடத்துல என்ன மரியாதை இருக்கிறது? இந்த ஒப்பந்தத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னவாக இருக்கிறது? இந்த வாக்குறுதிகள் நமக்கு இருக்கிற ஒரு பொறுப்பு எவ்வளவு இருக்கிறதுன்னு பார்த்தோம்னு சொன்னா அது ஜீரோன்னு சொல்லணும். எந்த ஒரு வாக்குறுதியும் ஒரு விளையாட்டாகத்தான் நம்மிடமிருந்து வெளிப்படுகிறது. எந்த ஒரு ஒப்பந்தமுமே ஒரு வேடிக்கையாகத்தான் நம்மிடமிருந்து இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒப்பந்தம் என்பதற்கு வாக்குறுதிக்கு வித்தியாசம் இருக்கிறது. ஒப்பந்தம் என்று சொன்னால் ரெண்டு சைடுல உள்ளது. ஒப்பந்தம்னா நீ எனக்கு அதை கொடுத்தா நான் உனக்கு இது தருவேன், அது ஒப்பந்தம். வாக்குறுதி தான் ஒரு சைடு, நான் உனக்கு 1000 ரூபாய் நாளைக்கு தர்றேன், உனக்கு 10,000 ரூபாய் தர்றேன்னு சொல்றது இன்னொரு சைடுல எதிர்பார்க்கறது இல்லை. அப்போ ஒரு சைடாக இருக்கக்கூடிய வாக்குறுதி எடுத்துக்கொண்டாலும் சரி, இரண்டு பக்கமாக இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இதை நீங்க எப்படி பேணணும், இது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த ஒப்பந்தம் பல வகை இருக்கிறது. கல்யாணம் கூட ஒப்பந்தம் தான், நீங்க செய்யற வியாபாரம் கூட ஒப்பந்தம் தான். நீங்க பணத்தை கொடுக்குறீங்க, ஒருத்தர் ஞாபகம் தர்றான்னா அது கூட ஒரு ஒப்பந்தம் தான். எல்லாமே ஒப்பந்தம். மனித வாழ்க்கையில ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட தொடர்பு கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் இந்த ஒப்பந்தத்தில் அடங்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வுடைய வேதமும் எந்த மாதிரி நமக்கு வலியுறுத்துகிறார் என்று பார்க்கும் பொழுது நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கிறோமோ, நம்ம உணர்வு பூர்வமாகத்தான் எதையும் அணுகிறோமோ என்று நினைக்கிற வகையில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபிர்களோட வாழக்கூடிய நேரத்தில், அவரோடு பிரச்சனை இருக்கிற நேரத்தில் அவங்கள்ட்ட ஒப்பந்தம் பண்ணாங்க. ஒப்பந்தம் காசு பணத்துக்கு தான் வரும்னு சொல்ல இயலாது. ஒரு தெரு பிரச்சனையில வரும், தண்ணி பிரச்சனையில வரும், ஒரு விவகாரத்துல வரும், எல்லாத்துலயும் வரும். அப்ப அந்த மாதிரி அவர்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்த காரணத்தினால காபிர்களோடவும் சில ஒப்பந்தங்கள் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அந்த நேரத்துல எல்லாம் ஒப்பந்தம் செஞ்சிட்டோமே என்பதற்காக வேண்டி நம்ம நினைச்சு பார்த்தா கூட ஒத்துக்கிட மாட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நிறைவேற்றினதை பார்த்தா இது ஏன் நிறைவேற்றினாங்க, இது நமக்கு பெரிய பாதிப்பாக இருக்கிறது என்று நம்முடைய மனசாட்சி கூட சொல்லும். அதையெல்லாம் தாண்டி ஒப்பந்தம் ஒப்பந்தம் தான். அது முஸ்லிம் அல்லாதவர்கள்ட்ட செய்யற ஒப்பந்தமாக இருந்தாலும் அதை நீ நிறைவேற்றி தான் ஆகணும் என்கிற வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு பிடிவாதமான போக்கை கடைபிடிக்கிறார்கள். அவங்களுடைய வரலாறுல பார்க்கிறோம். ஹுதைஃபா பின் யமான் ஒரு சஹாபி இருந்தாங்க.
அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நெருக்கமான ஒரு சஹாபி. சில விஷயங்களை ரகசியமாக ஒன்றை சொல்வதாக இருந்தால் அவர் ரகசியத்தை பேணக்கூடியவர்ங்கிற வகையில் அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சஹாபி யாருன்னா ஹுதைஃபாங்கிற சஹாபி. அவர் வந்து பத்ர் போர்ல கலந்து கொள்ளல. ஆனா பத்ர் போர் நடக்கக்கூடிய நேரத்தில் ஒரு முஸ்லிமா இருந்தார். பத்ர் போர் நடக்கக்கூடிய நேரத்தில் அவர் Islam த்தில் இருந்தாரு. அவரால் கலந்து கொள்ள முடிகிற ஒரு நிலைமையில இருந்தாரு. அவர் கலந்து கொள்ளவே இல்லை. அப்ப இதை பற்றி கேட்கிறாங்க, எங்க இஸ்லாமிய வரலாற்றிலேயே பத்ர் தானே ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு கட்டம். அந்த கட்டத்திலான முஸ்லிம்களுக்கு வாழ்வா சாவாங்கிற ஒரு நிலைமையா இருந்தது. அந்த மாதிரி ஒரு அதிகமான ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய அதுலயும் உங்களுடைய பங்களிப்பு இல்லை. ஹுதைஃபாட்ட கேட்கிறாங்க, அந்த பத்ர் போர்க்களத்துல உங்களுக்கு ஏன் பங்களிப்பு இல்லை அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நானும் என்னுடைய தகப்பனாரும் நாங்க மக்காவை கடந்து மதீனாவுக்கு வந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப மக்காவில் உள்ளவர்கள் என்ன செய்யறாங்கன்னா எங்களை வழிமறிச்சிடுறாங்க. மக்காவில் உள்ள குறைஷிகள் வந்து என்னையும் தகப்பனாரை பிடிச்சி வழிமறித்து என்ன செய்யறாங்க, எங்க போறீங்க கேட்கிறாங்க. இது முதல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த புதுசு நடக்குது.